Cauvery தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாம் காண இருக்கும் மூலிகை OrithazhThamarai. இந்த ஓரிதழ் தாமரையானது ஒருவரது உடம்பில் அதிகப்படியான உயிர் அணுக்களை உற்பத்தி செய்யக்கூடியன்ற முக்கிய மூலிகை ஆகும். இந்த ஓரிதழ் தாமரையில் இரத்த அணுக்களை உற்பத்தி செய்யும். மேலும் உடலில் ஏற்படுகின்ற அதிகப்படியான உஷ்ணம், வெப்பம் ஆகியவற்றை குறைந்த நாட்களில் குறைக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு மூலிகை இந்த ஓரிதழ் தாமரைக்கு உண்டு. மேலும் பெண்களுக்கு ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதல் என்கின்ற நோய்க்கு நல்லதொரு தீர்வு இந்த ஓரிதழ் தாமரையாகும். மேலும் குழந்தை இல்லாத பெண்கள் மற்றும் குழந்தை இல்லாத ஆண்கள் மற்றும் திருமணத்திற்கு தயங்கக்கூடிய ஆண்கள் என அனைவருக்கும் இந்த மூலிகை ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் ஆகும். இந்த மூலிகை தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி, அதாவது அவர்களுடைய ஒரு கைப்பிடி அளவுக்கு பறித்து சாப்பிட்டு ஒரு டம்ளர் பசும்பால் சாப்பிட்டு வந்தால் அவர்களுக்கு அதிகப்படியான உடல் உஷ்ணம், வெள்ளை போன்ற நோய்கள் மற்றும் உயிரணுக்கள் பிரச்சனை மற்றும் குழந்தையின்மை பிரச்சனைகளுக்கு நல்லதொரு தீர்வு ஏற்படும். தேவையில்லாமல் வேதியியல் மருந்துகளை உட்கொண்டு அதற்காக உடலில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதிகப்படியான பொருட்செலவு, பணச்செலவுகளிலிருந்து மீள்வதற்கு இந்த மூலிகை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.